இவன் என்ன செய்யறா இங்க? என்னடா தம்பி, என்ன கையில?
அக்கா நான் சாக போறேன்க்கா.
ஏண்டா என்ன நடந்தது?
என்ன அவ வேணான்னு சொல்லிட்டாக்கா.
அதுக்கு விஷம் குடிக்க போறியா?
ஆமாக்கா.
சாகுறதுக்கு எவ்வளவு வழி இருக்குதடா. ட்ரெயின் இப்ப ஓடுது, ட்ரெயின்ல போய் தண்டவாளத்துல போய் இந்த தலையே இல்லையாடா போட்டி போடுறாங்களடா பஸ் எல்லாம், அதுல போய் எங்கேயும் குதி, இல்ல மரத்துல தொங்க போட்டு சாகுடா.
அப்ப சாக சொல்றீங்களா என்ன?
தம்பி இப்ப சாகுறதுக்கு உனக்கு பல வழி இருக்குல்லோடா, அதே மாதிரி வாழ்றதுக்கு ஒரு வழி என்னாலும் இருக்குமாடா. நீ அதை பார்த்துட்டு இல்லடா, நீ வாழ்ற வயசுடா இங்க என்ன படி நீ?
ஆமாக்கா, புரிஞ்சிட்டக்கா. இனி யாருக்காகவும் நான் சாக மாட்டேன்.
உம் நீ எங்க சாகுறது? நீ நாலு பேரை சாவடிச்சுட்டு இல்லடா போவே. உம் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம் போல எனக்கு. உம் கொஞ்சம் வேலைக்கு வந்து வேற மோட்டிவேஷன் வேற சொல்ல வேண்டியப்பா. உம் இனி கொஞ்சம் லேட்டா தான் போகணும் எல்லா இடத்துக்கும். உம்.